நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள், ஆஸ்ட்ரோ டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தையும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் இப்பொழுது இந்த பதிவில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்கவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் வருடத்தில் என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது, சுப மற்றும் அசுப பலன்கள் என்னென்ன அப்படின்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற பலன்கள் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கும். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். நிகழும் மங்களகரமான குரோதி தமிழ் புத்தாண்டு.